இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவித்து தேவடைய சமூகத்தில் இருக்கிற உங்களை கர்த்தர் இந்த நாள் முழுவதும் பாதுகாத்து கொள்வாராக எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு மனிதன் ஆசீர்வாதத்தை தேடி எங்கும் அலைந்து கொண்டிருக்கிறான் உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய விஷயத்தில் கூட தேவனுடைய சத்தியத்தை சரியாய் சொல்ல முடியாதபடி உலகத்தின் காரியங்களை விழுந்து போன ஜனங்களை பார்க்கிறோம் ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தரை நம்புகிறவனை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார் ஆசிர்வாதம் என்பது தேவன் கொடுக்கிற ஒரு காரியம் என கண்பான தேவ பிள்ளையே இன்றைக்கு நாம் சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிப்போம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்னே வாசித்தோம் ஆனால் கர்த்த தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பா கர்த்த தமது ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி அவர்களை ஆசிர்வதிப்பா என கண்பான தேவ பிள்ளையே கர்த்தரால் கொடுக்கிற ஐஸ்வரியுமே நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் நாமாய் ஐஸ்வரியத்தை தேடுவோமானால் நாமாய் ஐஸ்வரியத்துக்கான காரியங்களை செய்வோமானால் அதில் வேதனை உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம் கர்த்தாக ஆண்டவர் சொல்லுகிற வாக்கு தத்துவம் என்ன சங்கீதத்தின் நூற்றி முப்பத்தி நான்காம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இருந்து உன்னை ஆசிர்வதிப்பாராக பிள்ளையே நம்முடைய ஆண்டவ நம்மை ஆசிர்வதிக்கிற தெய்வம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பது கர்த்தருக்கு அலைகிறான் ஏதோ ஒன்றை சொல்லி பொய்யான கள்ள தீர்க்க தரிசனங்களும் கள்ள வார்த்தைகளை சொல்லி அவர்கள் தங்கள் ஆசிர்வாத்தை பெருக்கிக் கொள்ள விரும்புகிறார்கள் ஆனால் வேதம் சொல்லுகிறது கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கும் பொழுது வானத்தையும் கத்திடத்திலிருந்த எனக்கு ஆசீர்வாதம் வரும் நாம் தேவனை தேடும் பொழுது ஆசீர்வாதம் தானாய் தேடி வரும் முதலாவது தேவனின் ஆட்சித்தம்முடைய நீதியும் தேடுங்கள் அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் நம்முடைய நோக்கம் என்ன இந்த காலவழையிலே ஆசிர்வாத்தை தேடி ஓடுகிறாயா அல்லது ஆசிர்வாதத்தை கொடுக்கிற தேவனை நோக்கி வருகிறாயா நம்முடைய எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிற என்று முன்னாக வைப்பாயானால் அவர் வானத்தையும் உண்டாக்கின கர்த்தர் உன்னை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் என கண்பான தேவப்பிள்ளை இந்த காலை வளையில கர்த்தாவே எங்களுடைய ஆசீர்வாதம் மனுஷனால் நல்ல உம்மால் கிடைக்கட்டும் ஐயா நீர் எங்களுக்கு தாரும் என்று சொல்லுவோம் எப்படிப்பட்டவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் தேவன் தம்முடைய பிள்ளைகளை நினைவு கூறுகிறார் நினைவு கூர்ந்து நம்மை ஆசிர்வதிக்கிறார் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை வாசித்தோம் ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பார் யாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் உலகத்திலே உலக காரியத்தையும் உலகத்திலே கிடைக்கிற பொருளாசி நாம் நினைத்து ஆனால் நம்முடைய ஆசீர்வாதம் கர்த்திடத்திருந்து வருவதில்லை மனிதன் சுயமாய் சம்பாதித்து தன் பெருமையை வெளிப்படுத்த விரும்புகிறான் ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது கர்த்தர் எப்படியாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவில்லை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் அல்ல தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு நாம் சொல்லுவோம் கர்த்தாவே நீர் எங்கள் ஜபத்தை கேட்கிறவர் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாத்தை நாம் அறிந்து கொள்ள கர்த்த நமக்கு உதவி செய்வாராக வேதம் சொல்லுகிறது கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறார் அதுதான் குருவை இந்த பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தேவனுக்கு பயப்படுகிற பயம் தேவனை நோக்கி பார்க்கிறதான ஒரு அனுபவம் எந்த மனிதனுக்குண்டோ அவன் அவன் சிறியவனாயிருந்தாலும் பெரியவனாக இருந்தாலும் படித்தவனாக இருந்தாலும் படிக்காதவனாக இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்கிறவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன் என்று விரும்புகிறார் என கண்பான இன்றைக்கு நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய குடும்பத்தில் உண்டா நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்தில் உண்டா உன் வேலை ஸ்தலத்தில் உன் நிஜமானுக்கு முன்பாக கர்த்தருக்கு பயப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக சொல்லுவோ கர்த்தாவே நீ கர்த்தருக்கு பயந்திருக்கிற மனுஷனாக இருப்பாய் என நாம் கத்திருத்து சொல்லுவோம் கர்த்தாவே நீர் எங்களை ஆசிர்வதிக்கிறீர் அவருடைய கருத்தினாலே நம்மை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் சொல்லுவோம் கர்த்தாவே இந்த காணவில்லை உமக்கு பயப்படுகிற பயத்தை எங்களுக்கு தாரும் உம்முடைய கிருமை எங்களுக்கு தாரும் என்று சொல்லுவோம் தேவன்மை ஆசிர்வத்து கனப்படுத்துவாராக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம் எங்கள் மகா கிருபியும் இரக்கமும் அன்பும் இந்த கால வேலைக்காய் உமக்கு நன்றி எங்களை ஆசிவத்தை கனப்படுத்தி எங்களை பாதுகாத்துக் கொள்கிறதுக்காய் சோத்திரம் இந்த நாளிலே உமக்கு பயப்படுற பயம் இருக்கட்டும் ஐயா உங்களுடைய வார்த்தைக்கு பயப்படுகிற பயம் அன்றுடையே உங்களுடைய சமூகத்தில் பயப்படுகிற பயம் எங்களுக்கு இருக்கட்டும் எங்கிருந்தாலும் நாங்கள் கர்த்தருக்கு என்று சொல்ல என் தெய்வன் சும்மா சிப்பிக்கிறேன் சகலத்தையும் ஆசிவத்தை மய்மைப்படுத்தி பாதுகாத்தல்லும் தேவடைய கிருபி இருக்கட்டும் மத்தில் பிதாவே அமேன் கர்த்ததாமே உங்களை ஆசிவத்தை கனப்படுத்துவாராக அமேன்